Gudiyatham அடுத்த செங்குன்றம் கிராமத்தில் அமைந்துள்ள ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேகம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செங்குன்றம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஜெயங்கொண்ட சோழீஸ்வரர் கோவில் அமைக்கப்பட்டுள்ள கருங்கற்களால் அமைக்கப்பட்டுள்ள ஸ்ரீ விநாயகர் மற்றும் ஸ்ரீ முருகர் வள்ளி தேவசேன சமேத திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் அது விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோவில் வளாகத்தில் சிறப்பு யாகம் அமைக்கப்பட்டு பட்டு வஸ்திரங்கள், நவதானிய வகைகள், வாசனை திரவியங்கள், மூலிகை பொருட்கள், மலர் வகைகள், பழ வகைகள் உள்ளிட்டவை கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க நாதஸ்வரங்கள் கொண்டு புனித நீர் ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தீப ஆராதனை நடைபெற்றது. பின்னர் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதில் செங்குன்றம் பஞ்சாயத்து தலைவர் குமரன், ஊர் நாட்டாமை செல்வராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு 5 வகையான உணவினை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.